வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு COSMIC YOGA YouTube சேனலில் நீங்கள் பார்க்க போவது வருண முத்திரை. இந்த வருண முத்திரையை எவ்வாறு செய்ய வேண்டும்? உங்களுடைய கட்டை விரல் நுனியோடு சுண்டு விரல் நுனியை இணைத்து மற்ற மூன்று விரல்களையும் நீட்டிக்கொண்டிருப்பது வருண முத்திரை. வருண முத்திரையை இரண்டு கைகளிலும் செய்ய வேண்டும். பத்திலிருந்து முப்பது நிமிடங்கள் செய்யலாம். இந்த முத்திரை உடலில் உள்ள தேவையில்லாத வெப்பத்தை நீக்குகிறது. அதாவது அதிகபட்ச வெப்பத்தை நீக்கும், உடலை குளிர்விக்கும், உடலினுடைய இரத்த ஓட்டத்தையும் நிணநீர் ஓட்டத்தையும் முறைப்படுத்தும், தோலை மிருதுவாக வைத்துக்கொள்ளும், வறட்சித்தன்மையை போக்கும், தோலினுடைய வறட்சித்தன்மையை போக்கும். அதாவது நிறைய பேருக்கு வந்து தோலில் சிகப்பு கலரில் புள்ளிகள் இருக்கும், ஸ்கி இச்சஸ் இருக்கும், அதாவது அரிப்புகள் இருக்கும். அதை போன்று இருப்பவர்கள் இந்த முத்திரையை செய்வதன் மூலமாக முறைப்படுத்திக் கொள்ளலாம், சரிப்படுத்திக் கொள்ளலாம். வெயில் காலத்திற்குண்டான அதி அற்புதமான முத்திரை இந்த முத்திரை. இந்த முத்திரையை யார் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடலில் நீர் வீக்கம் இருக்கும். சில பேருக்கு நீர் வீக்கம் இருக்கும். அந்த நீர் வீக்கம் இருப்பவர்கள் இந்த முத்திரையை செய்ய வேண்டாம். அதே போல் அதிகபட்சமாக வந்து சிறுநீர் கழிப்பவர்கள் இந்த முத்திரையை செய்ய வேண்டாம். மற்றவர்கள் அனைத்துமே இந்த முத்திரையை மிக சிறப்பாக செய்யலாம். இந்த வருண முத்திரையை நீங்கள் இந்த இரண்டு கைகளும் தொடைப்பகுதியில் வச்சுக்கோங்க. உள்ளங்கை வானத்தை நோக்கி இருக்கட்டும். இந்த வெயில் காலத்திற்குண்டான மிக மிக முக்கியமான முத்திரை. அனைவருக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள், சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதே சமயத்தில் லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி நண்பர்களே.